தமான் கீழே கீழே வந்தா போச்சு. இந்த மாதிரி இந்த பக்கமா கீழே வந்தா போச்சு, அந்த பக்கமா கீழே வந்தா பார்த்துக்கோங்க. ஆண்கள் பெண்கள் இது பண்ணனா.
எல்லாம் பண்ணலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, என் பக்கத்துல வச்சு என்ன யாரே சொல்றாப்புல. நண்பர்களே, நம்ம வேர்ல்ட் ஃபுட் டிப்ஸ் சிவகண்ணன் சம்பத் அவங்க வந்து புதுக்கோட்டையில வந்து ஒரு பிரான்ச் திறந்திருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்திருந்தோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு தம்பி தேவேந்திரன் என்ற தேவா, சரியா தம்பி பேரு? அவர் வந்து கட்டைக்கால் ஆட்டம் பாரம்பரியமான முறையில வந்து காலில் கட்டை கட்டி டான்ஸ் ஆடுற ஒரு இது பண்றாரு. இவருக்கு வந்து பேசுறது கொஞ்சம் சிரமப்படுவாப்புல, திக்கி திக்கி பேசுறாப்புல. அதை பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னென்ன மாதிரி கலை பண்றாரு, அதை எப்படி டான்ஸ் ஆடுறாருன்னு காட்டினா இது சம்பந்தமா உள்ள மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இவருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது அந்த வீடியோ. ஸோ அவர் வந்து இப்போ கட்டைக்கால் ஆட்டம் எப்படி ஆடுறது அப்படிங்கிறது நம்ம காடி காட்டுறாரு. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு காஸ்டியூம் வந்து அதுல ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ரெடி ஆகிறாரு. அதை பார்த்துட்டு எப்படி டான்ஸ் ஆடுறாருங்கிற பார்த்துடலாம். பார்த்துடலாமா தம்பி? ஒரு ட்ரெஸ்ஸுங்க, ஒரு டான்ஸ் கண்டு உள்ளது. ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கார், பேசுறது வந்து ரொம்ப சிரமப்படுறாப்புல. அவருக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவு நம்ம சேனல்ல இருந்து ஏதாச்சும் ஒரு சப்போர்ட், இதை பார்த்துட்டு இந்த மாதிரி டான்ஸ்ல ஸ்கூல் ஆண்டு விழா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், அது வீட் ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு குழந்தைங்களை என்டர்டெயின் பண்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. பார்ப்போம் எப்படி அந்த கலை வந்து எப்படி யூஸ் பண்றாரு அப்படிங்கிறது.
இந்த காலை வந்து நம்ம எப்படி பை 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 ஹைட்டு கால் எப்பவுமே வந்து ஒரு அரை அரை அடி, ஒரு முக்கால் அடி, ஒரு அடி இது பண்ண முடியாது. அது இதே மாதிரி கால் இது பெரிய கால் ஒரு இப்போ பண்ண ஒரு 2 அடி இருக்கு, 4 அடி இருக்கு, அதுக்கு மேல இருக்குது. ஆனா அந்த ஆளுக்கு மாதிரி இப்போ நம்ம இந்த இதுக்கே நம்ம பொதுவாக நம்ம இது சின்ன பிள்ளைக்கு பண்ணனா இதே மாதிரி இது என்ன ஆ
ஆறடியா?
ஆண்கள் பெண்கள் இது பண்ணனா அதே மாதிரி பொதுவா வந்து பொதுவான இந்த கால் வந்து தமான் கீழே கீழே வந்தா போச்சு.
எல்லாம் பண்ணலாம்.
இந்த மாதிரி இந்த பக்கமா கீழே வந்தா போச்சு, அந்த பக்கமா கீழே வந்தா பார்த்து கொண்டு பார்த்து வரணும். அதாவது அதே மாதிரி அது இது பண்ணலாம்.
சரி சரி.
சரி.
கால் பாருங்க, அந்த துணி வந்து ஃபுல்லா ஃபுல்லா வந்துருச்சு.
அண்ணே 3 அரை.
வர்றா.
தம்பி, வேற தெளிவா சொல்லுங்க, அந்த பக்கத்துல போய் கேட்பாங்க எத்தனை.
இது எத்தனை அடி?
என்ன?
இப்ப சொல்லுங்க தம்பி. 3 கை எட்டாது சொல்லுங்க. அவர் என்ன சொல்றாரு? என் பக்கத்துல வச்சுட்டு என்ன யாரே சொல்றாப்புல.
என்ன?
இரு, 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 தம்பி எடுத்தாரா? எடுத்துட்டியா?
வேணாம், வேணாம்,
ஏ, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிக்க போறோம்.
ஏன்னா காலு மேல போட. எப்படி லைட்டா வெளியில போமா?
ஆக்கி பிக்கி வா.
பார்த்து நடக்க மாட்டீங்களா?
ஓகே
ஆ
கீழே பார்த்து நடக்க மாட்டீங்களா?
அண்ணே, ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்றும் இல்லை அண்ணே, இப்போ பேசு அண்ணே.
ஜி வாங்க ஜி. எவ்வளவு ஹைட்ல இருக்காருன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 3 அடிக்கு மேல கட்டியிருக்காப்புல. நம்ம 6 அடி, எனக்கு மேல 3 அடி கட்டியிருக்காரு. செம்ம டான்ஸ் பண்ணாரு, ஒத்த காலெல்லாம் சுத்தினார், பார்த்திருப்பீங்க.
கீழே பார்த்து நடப்பீங்களா இல்ல மேல பார்த்து நடப்பீங்களா?
அண்ணே, நம்ம எப்பவுமே பொதுவாக வந்து நம்ம கீழே பார்க்கணும், பின்னாடி பார்க்கணும். அதே நம்ம இப்போ பொதுவாக நம்ம இது கோயில் விழா இருந்தால் சரி, பொதுவாக நம்ம அந்த மேடைக்கு சரி, கொல்லாம மேடு கொஞ்சம் இதா கொஞ்சம் இதாக இருக்கும். அதே மாதிரி ஊர் பொதுவாக நம்ம பாட்டுக்கு சரி, நம்ம அந்த ஊர் போகிற கொஞ்சம் அள்ளி இருக்கணும். அந்த கால் மேலே தூக்குமே மேலே ஏதாச்சும் போகிறோம்.
ரைட்.
அப்படியே மேலே பின்னாடி பின்னாடி ஏதாச்சும் போகிறோம்.
சரி, இப்ப என்ன பண்றேன், எங்க வீடியோ எடுக்கிறாங்கல்ல, மியூசிக் நான் போடுறேன், டான்ஸ் நீங்க ஆடுங்க.
ம் ஆ நம்ம அண்ணன் வந்து பாட்டு பாடணும். நீங்க என்ன தமிழ்
இல்ல எவ்வளவு நேரம் இதை கட்டிட்டு இருக்கலாம்? அது ஒரு வாட்டி கட்டுனா அது அவுக்குறது வந்து மேக்ஸிமம் ஒரு நேரம் தான் இருக்கணும்.
அண்ணே, நம்ம அண்ணே நம்ம பொதுவா அப்படி இல்லைண்ணே. நம்ம பொதுவா நம்ம ஒரு வளர்த்து பொதுவாக நம்ம வந்து இப்போ திடீர்னு சாமிக்குள்ள ஊர் வளமா திடீர்னு 3 மணி நேரம், சிலர்னு 5 மணி நேரம் ஆகும், திடீர்னு 8 மணி நேரம் 10 மணி நேரம்.
8 மணி
ஆனால் போக போக கால் வலி வலி இருக்கும்.
வலிக்கும். ஆனா அதிகபட்சம் எவ்வளவு நேரம் உன்னால இருக்க முடியும் தம்பி?
அந்த நம்ம பொதுவாக நம்ம எப்படின்னா சில பேர் வந்து அந்த அந்த எப்படின்னா நம்ம அந்த நாடா கையாடு ரொம்ப இதாக இருக்கும்.
சின்ன கயிறு.
சின்னதா இருக்கும், சைஸா இருக்கும்.
ம் சரி.
நான் வச்சது கொஞ்சம் பெருசு. அப்படி பெருசா நல்லா இழுத்து கட்டுனா நம்ம மணிக்கணக்கு நம்ம வந்து
ம்
உள்ள இது வச்சு நம்ம உலக ரெக்கார்டு பண்ண முடியும்.
கட்டிட்டு
அந்த நம்ம இருக்கிற பொருவா அந்த நம்ம நம்ம இது அது இது அழிஞ்ச போன கலை மாதிரி இன்னொரு இது பேர் இது கட்டைக்கால் ஆட்டம்.
போய் இந்த கலை பேரு சரியான பேர் என்ன? கட்டைக்கால் ஆட்டம். கட்டைக்கால்
பொதுவாக நம்ம மக்களுக்கு ஒரு மாதிரி புரியுற மாதிரி.
இப்போ இது வந்து 3 அடி, அதிகபட்சம் எத்தனை அடி தம்பி கட்டியிருக்காங்க?
ஆனா அதிகபட்சமா அது அடி கணக்கு இருக்கு. அது அது அது
5 அடி.
அது 5 அடி இருக்கு, 7 அடி இருக்கு. கொஞ்ச நேரம் பார்க்கணும். நம்ம இது மாதிரி நைன் கம்பி கீழே பார்க்கலாம் பார்க்கணும்.
உண்மையிலே ஒரு நிறைய தகவல் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான தொழில். அதுவும் இல்லாமல் பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடாது. இவரோட கான்டாக்ட் டீட்டெயில் நான் எல்லாமே இந்த வீடியோ கீழே கொடுத்துட்றேன். அடுத்தடுத்து வேற என்னெல்லாம் பண்ணுவாங்கிறத அவர்கிட்ட நம்ம கேட்டுடலாம்.
அப்படி அண்ணே வாங்கடி.
நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம தேவா வந்து அழிந்து வரக்கூடிய அந்த கட்டைக்கால் நடம் வந்து நம்ம டான்ஸ் ஆடி காட்டினாரு. உண்மையிலே பேசுறதுக்கு சிரமப்படக்கூடிய ஒருத்தராக இருக்காரு. இவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இவருடைய கான்டாக்ட் டீட்டெயிலை வந்து நான் அந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்றேன். உங்க ஸ்கூல் ஃபங்க்ஷன், உங்க வீட்டில் அல்லது ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறீங்க, அது மாதிரி நேரத்தில் welcome பண்றதுக்கு இந்த மாதிரி வைக்க போகும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு.
இது அவங்க கோயில் விழா, கொல் விழா.
என்னென்ன மாதிரி விழாவெல்லாம் நீங்க பண்ணுவீங்க தம்பி?
அண்ணே நம்ம பொதுவாக நம்ம இது என்ன கோயில் விழா, நம்ம அண்ணன் நம்ம இது அண்ணனுக்கு ஒரு வேற வேற மாதிரி விழா.
ம் ஆ ம்
அப்புறம் நம்ம இது பொரு நிகழ்ச்சி, நம்ம பாட்டு கச்சேரி, ஊர்வலம், வேற நிகழ்ச்சி,
ஓகே, இந்த மாதிரி ஓகே
விழிப்புணர்வு நிகழ்ச்சி.
விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ஓகே, சூப்பர் தம்பி. உண்மையிலேயே இவருக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணணும். Tamil Safari சேனல் மூலமா இவருக்கு ஏதாவது வகையில் நம்ம உதவணும் அப்படின்னு சொல்லி தான் இவரோட கான்டாக்ட் டீட்டெயில் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு இவரை வந்து நீங்க இன்வைட் பண்ணணும்னு சொன்னா தாராளமாக இன்வைட் பண்ணிக்கிறீங்க. இவரோட நம்பரை வந்து அவர் சொல்றது சிரமப்படுறாரு, நான் ஸ்க்ரீன்லேயே கேட்டு நான் நம்பரை கொடுத்துறேன். இந்த வீடியோ உண்மையிலே ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கு நம்புறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.